வணக்கம். தமிழ் கேட்க வந்த அனைவருக்கும் என் அன்பான வரவேற்புகள். சங்க காலத்துல மழை அதோட சேர்ந்த ஒரு வாடை காலம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நக்கீரருங்கிற ஒரு புலவர் ஒரு நூலாவே எழுதியிருக்காரு. பொதுவா இலக்கியங்களே காலத்தோட கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த நூலோட பெயர் nedunalvaadai. நீளமான அந்த நல்ல வாடை காலத்தை பத்தின காட்சிகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வையம் பனிப்ப வலநேர்பு வழையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. இந்த உலகத்தை குளிர வைக்கிறதுக்காக வானத்துல இருக்கிற மேகங்கள் எல்லாம் சேர்ந்து வலப்புறமா எழுந்து புது மழை பொழியுது. மழை பெய்து ஊரெல்லாம் வெள்ளமா இருக்கு. அப்போ ஆடு மாடு மேய்க்கிற இடையர்கள் மழை காலத்துல தங்களுடைய கால்நடைகளை அந்த மழை இருக்கிற பகுதியில மேய விட முடியாதுங்கிறதால அந்த ஆணிரைகளை கொண்டு போய், அதாவது அந்த ஆடு மாடு ஆகியவற்றை கொண்டு போய் அவங்க வேற நிலத்துல மேய விடுறாங்க. இப்போ அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற இடையர்களோட தோற்றம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அவங்க தலையில பெரிய பெரிய இதழ்களை உடைய காந்தள் மலர்களை தொடுத்து தலையில சூடியிருக்காங்க. அந்த காந்தள் மலர்கள் மழையில நனைஞ்சு அதுல இருந்து வழியிற துளி அவங்க மேல படும்போது அவங்களுக்கு குளிரை இன்னும் அதிகப்படுத்துது. அதனால ஆடு மாடு மேய்க்கிற அந்த இடையர்கள் என்ன பண்றாங்க, நெருப்பு மூட்டி அதை சுற்றிலும் அவங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு அவங்களோட கைகளை அந்த நெருப்புக்கு மேல காட்டி அது சூடானது அதை அப்படியே கன்னத்துல வச்சுக்கிறாங்க. அவங்களோட பல்லெல்லாம் கடகடன்னு நடுங்குது. அந்த மாதிரி இருக்கு குளிர். இப்போ இடையர்கள் குளிர்ல இப்படி நடுங்கிட்டு இருக்காங்க. மற்ற உயிரினங்கள் இந்த குளிர்ல என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். மா மேயல் மறப்ப மந்தி கூற பறவை படிவன வீழ கறவை கன்று கோள் ஒழிய கடிய வீசி குன்று குளிர்பன்ன கூதிர்ப்பானாள். அந்த நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விலங்குகள் எல்லாம் மேயிறதையே மறந்துருது. எதனால? குளிரால. மந்தி கூற, மந்தினா பெண் குரங்கு, பெண் குரங்கு குளிர்ல நடுங்குது. பறவை படிவன வீழ, பறவைகள் மரங்கள்ல உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த குளிர் தாங்க முடியாம கீழே விழுது அதெல்லாம். அடுத்ததா கறவை மாடு என்ன பண்ணுதுன்னா, அந்த கறவை மாட்டுக்கிட்ட அதோட கன்று வந்து பால் குடிக்குது. அது பால் குடிக்கிறத கூட இதுக்கு குளிர்ல தாங்க முடியல, அதனால அதை உதைச்சு விரட்டுது. அந்த அளவுக்கு பொறுக்காத குளிர் உள்ளதா இருந்தது அந்த நாள். அந்த குளிரான நாள்ல அந்த ஊர்ல உள்ள ஆண்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். படலை கண்ணி பருயேர் எருள் திணித்தோள் முடலை யாக்கை முழுவலி மாக்கள். அதாவது பூக்களும் இலைகளும் சேர்த்து கட்டின மாலைகளை அணிஞ்சிருக்காங்க ஆண்கள். வண்டு மூசு தேரல் மாந்தி, வண்டுகள் மொய்க்கின்ற கள்ள குடிக்கிறாங்க. கள் குடித்த போதையில மகிழ் சிறந்து, அதாவது மிக்க மகிழ்ச்சியோட துவலை தன் துளி பேணார். அவங்களுக்கு மழை துளி விடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. பகல் சாய்ந்து மாலை ஆயிருச்சு, ஆனாலும் அவங்க அந்த மழை துளியிலேயே தெருக்கள்ல அங்கும் இங்கும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஆண்கள் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம். பெண்கள், வீட்டுல இருக்கிற பெண்கள் என்ன பண்றாங்கிறத பார்க்கலாம். இப்போ கூந்தல் மகளிர் கோதை புனையார் பல்லிருங்கூந்தல் சில் மலர் பெய்மார் தன்னருந்தகர முளரி நெருப்பு அமைத்து இருங்கால் அகிலொடு வெள்ளயிர் புகைப்ப. பெண்கள் தங்களுடைய கூந்தல்ல பெரிய மலர் சரங்கள், அதாவது பூ தொடுத்த பூக்களை அணியல. ஏன்னா அது பூ அணிஞ்சவங்களுக்கு தான் தெரியும், குளிர் நேரத்துல பூ வச்சா கூட அது உடம்புல படும்போது அது இன்னும் குளிர்ற மாதிரி இருக்கும். அதனால ஒரு சில பூக்களை தலையில வச்சிருக்காங்க. வீட்டுல நெருப்பு அமைத்து, அதாவது மயிர் சந்தனம் அப்படிங்கிற ஒரு மரத்தோட கட்டைகளை நெருப்புல போட்டு அதுல அகில், அதோடு வெள்ளயிர் புகைப்ப. வெள்ளயிர்ங்கிறது வெண்மையான மணல் போன்ற சர்க்கரை, அந்த அகிலையும் சர்க்கரையும் சேர்த்து புகைக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த காலத்துல சாம்பிராணி எல்லாம் போடுறோம் இல்லையா, அது மாதிரி பொதுவா இந்த மாதிரி புகை போடுறது வந்து கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மழை நேரத்துல வீடுகள்ல புகை போடுறாங்க. அடுத்ததா கல்லன் துவலை தூவலின் யாவரும் தொகுவாய் கன்னல் தண்ணீர் உண்ணார் பகுவாய் தடவில் செந்நெருப்பு ஆற. பொதுவா மழை காலத்துல நமக்குமே இத மாதிரி இருக்கும். எப்படின்னா தண்ணீர் குடிக்கவே தோணாது நமக்கு. ஏன்னா ஏற்கனவே சுத்திலும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, குளிரா இருக்கு, தண்ணீர் குடிக்கிற உணர்வே தோணாது. ஆனா எல்லாருக்கும் என்ன தோணுதான், நெருப்பை சுத்தி அந்த நெருப்போட கதகதப்பு எல்லாருக்கும் வேணும்னு தோணுது. அதனால வீட்டுல புகை போடுறது, நெருப்பை சுத்தி உட்கார்ந்து அந்த நெருப்புல கையை காட்டிக்கிறது, இந்த மாதிரி செயல்களை அந்த மக்கள் செஞ்சிட்டாங்க அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. அடுத்ததா அங்க இருக்கிற புறாக்கள், அதாவது அங்க உள்ள வீடுகளோட கூரை சரிவுல புறாக்கள் வசிச்சிட்டு இருக்கு. அந்த புறாக்கள் குளிரால என்ன கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கறத இந்த பாட்டுல ஆசிரியர் சொல்லியிருக்காரு. மனையுறை புறவின் செங்கால் சேவல் இன்புறு பெடையொடு மன்று தேர்ந்து உண்ணாது இரவும் பகலும் மயங்கி கையற்று மதலை பள்ளி மாறுவன இருப்ப. பொதுவா அந்த புறாக்கள் என்ன பண்ணும், பகல் வேளையில தன்னுடைய பெண் புறா, அதாவது இது செங்கால் சேவல், ஆண் புறாவானது பெண் புறாவோட ஊர் மன்றத்துல போய் உணவுகளை மேய்ஞ்சிட்டு வரும். அதுக்கு தேவையான உணவுகளை சாப்பிட்டுட்டு அது வரும். இப்ப இந்த குளிர்ல அந்த புறாக்கள் உணவு தேடவும் போகல, இரவும் பகலும் மயங்கி, அதுக்கு இரவா பகலான்னு கூட சரியா தெரியல, கையற்று மதலை பள்ளி மாறுவன இருப்ப. அதாவது என்ன செய்யன்னே புரியல, அதுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம அந்த ஓட்டு கீழே உள்ள பலகையில காலை மாத்தி மாத்தி நிக்குது. ஒரே மாதிரி நின்றுட்டு இருந்தா கூட கால் வலிக்கும், அதனால காலை மாத்தி மாத்தி நின்றுட்டு இருக்கு.
பகலா இரவான்னு தெரியாம புறாக்கள் மயங்கியதுன்னு பார்த்தோம். சூரிய வெளிச்சமே இல்லை, கடிகாரம் கிடையாது. அந்த காலத்துல பெண்கள் மாலை நேரத்தை எப்படி சரியா கண்டுபிடிச்சாங்கிறத அடுத்து பார்க்கலாம். மடவரல் மகளிர் பிடகை பெய்த செவ்வியரும்பின் பைங்கார் பித்திகத்து அவ்விதழ் அவிழ்பதம் கமழ பொழுதறிந்து இரும்பு செய் விளக்கின் ஈர்ந்திரி கொழியி நெல்லும் மலரும் தூய் கைதொழுது மல்லல் ஆவணம் மாலை அயர. இளம் பெண்கள் பூக்களை பறிச்சு தட்டுல போட்டு வச்சிருக்காங்க. அந்த பூக்கள்ல பிச்சி பூவானது மலர்ந்து அதுல இருந்து மணம் வருது. பொதுவா பிச்சி பூ மாலையில மலரக்கூடியது. அதனால மாலை வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இரும்பு விளக்குல திரியிட்டு விளக்கேத்துறாங்க. விளக்கேத்திட்டு வீட்டில் இருக்கிற தெய்வத்தை நெல்லையும் மலரையும் கலந்து தூவி வணங்குறாங்க. மாலை நேரத்துல விளக்கேத்தி கடவுளை வணங்குற இந்த வழக்கத்தை காலகாலமா நம்ம மக்கள் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ nedunalvaadai எனும் நூல்ல நக்கீரர் நெடியதான வாடை காலத்துல நிகழ்ந்த காட்சிகளை நம்ம கண் முன்னால கொண்டு வர்ற மாதிரி பாடியிருக்காரு. அதுல ஒரு சில பாடல்களை நாம இப்ப பார்த்தோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை தமிழ் ஆர்வம் உள்ள உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. அடுத்து ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.